அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். பொதுக்கூட்டத்திலேயே கரிகாலன் மற்றும் ஒரு சில திமுகவுடைய கைக்கூலிகளை சீமான் நேரடியாகவே தாக்கி பேசியிருக்காரு. இது குறித்த விவரங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்லேயே நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் அதிகமாக எதிரிகள் இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஏன்னா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் எல்லா கட்சிகளையுமே எதிர்க்கிறதுல இருந்து எல்லா கட்சிகளுக்குமே ஒத்து போகாத ஒரு கட்சியாகவே தமிழ்நாட்டில் இருந்துட்டு இருக்காங்க. இதனுடைய ஒரு வெளிப்பாடாக தான் தமிழ்நாட்டில் எந்த அரசியல் கட்சிகள் இருந்தாலுமே அல்லது புதிதாக ஒரு அரசியல் கட்சி துவங்கினாலுமே நேரடியாகவே சீமானை தாக்கி பேசுறதும், சீமானை தாக்கி பேசினா மட்டும்தான் ஒன்றியத்திலிருந்தும் மாநிலத்திலிருந்தும் நமக்கு பெரிய பெரிய தொகைகள் வரும் அப்படின்ற காரணத்தினாலேயே சீமானுடைய பெயரை சொல்லியே சம்பாதிக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருந்துட்டு இருக்காங்க. இதில் காலையில் எழுந்ததுலேருந்து இரவு தூங்குற வரைக்குமே சீமானவர்கள் குறித்த அவதூறுகளையும் சீமானவர்கள் குறித்த நகைச்சுவையான மீம்களையும் ஷேர் செய்யறதுல முக்கியமான ஒரு நபராக இருக்கக்கூடியவர் தான் திமுகவுடைய மிக முக்கிய கைக்கூலியான கரிகாலன். கரிகாலனை நம்ம அனைவருக்குமே எந்த இடத்துல தெரிய வந்திருக்கோம் அப்படின்னா, செய்தியாளர்கள் சந்திப்பிலேயே சீமானை கோபப்படுத்தணும் அப்படின்றதுக்காகவே நிறைய கேள்விகளை கேட்டுட்டு இருந்த போது, டே கரிகாலா கொஞ்ச நேரம் சும்மா இருடா அப்படின்னு சீமான் அவர்கள் சிரிச்சுட்டே சொல்லியிருந்தாரு. அப்போதான் இந்த கரிகாலன் யாரு அப்படின்றதையே நம்ம பலரும் நோட் பண்ண ஆரம்பிச்சிருந்திருப்போம். அதற்கடுத்து அடுத்தடுத்த செய்தியாளர்கள் சந்திப்பில் நாம் தமிழ் கட்சியுடைய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா கரிகாலன் சீமானை தேவையில்லாமல் கோவப்படுத்துறாரு அப்படின்ற காரணத்தினால செய்தியாளர்கள் சந்திப்புக்கு வர வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை மனசில் வச்சுக்கிட்டோம். அதற்கு பிறகு சீமான குறித்து அவதூறு போட்டால் மட்டும்தானே வியூஸ் வரும் அப்படின்ற காரணத்தினால திமுகவோட நேரடியாக லிங்க் வச்சுக்கிட்டு நாள்தோறும் சீமானவர்கள் குறித்த வன்மத்தை கக்கிட்டு வந்துட்டு இருக்காரு கரிகாலன். முக்கியமாக கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் சீமானவர்களுடைய ஆடியோ வெளியிடுறேன், சீமானவர்களுடைய வீடியோ வெளியிடுறேன், சீமானவர்களுடைய அந்தரங்க வீடியோலாம் இருக்கு அப்படின்னு இணையத்தில் ஒரு பெரிய வைரலான விஷயங்களை பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. இது எல்லாத்திற்குமே முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்ற காரணத்தினாலையும் அடுத்தடுத்த தேர்தல் வேலைகள் நெருங்குது அப்படின்ற காரணத்தினாலையும் சீமானவர்கள் மற்றும் நாம் தமிழர் கட்சியுடைய முக்கிய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா கரிகாலனை நீங்கள் விமர்சனம் பண்ணுறது தவறு இல்லை, ஆனால் அவதூறாக விமர்சனம் பண்ணும்போது அதுக்கு ஆதாரத்தோட பேசுங்க, ஆதாரம் இல்லாமல் பேசுனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் மேலே நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்ற ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. ஏன்னா கரிகாலன் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு ஒரு நெருங்கிய தம்பியாக ஆரம்ப காலத்தில் இருந்திருக்காரு அப்படின்ற ஒரு சின்ன பாசத்தினால தான் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா கரிகாலனுக்கு ஒரு முறை வார்னிங் தரலாம் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காரு. இதற்கு அடுத்தபடியாகவும் கரிகாலன் இதே மாதிரியான விஷயங்களை பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னா நிச்சயமாக அவர் மேலே நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்றதா நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் அதிரடி முடிவாகவும் இருக்கு. இது குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸை தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.